கோபத்தை கட்டுப்படுத்தும் விசித்திர நீர். ஒரு சிறிய கிராமத்தில் அருண் என்ற ஒரு வாலிபர் வசித்து வந்தார். அவர் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லவர், நல்ல உழைப்பாளியும் கூட. ஆனால் அவருக்கு கோபம் மட்டும் வந்துட்டால் அவரை அவருனாலே கண்ட்ரோல் பண்ணிக்க முடியாது. இந்த கோபத்தினாலேயே அருண் நிறைய உறவுகளையும் நிறைய வாய்ப்புகளையும் இழந்துட்டான். இந்த கோபத்தை எப்படியாவது கட்டுப்படுத்தியே ஆகணும், இல்லைன்னா இதே நம்மளுக்கு எதிரியாயிரு அப்படின்னு அருண் நினச்சிட்டு பல குருமார்களை சந்திக்க நேரில் சென்றான். ஆனால் குருமார்கள் அனைவரும் ஆழ்ந்த தியானம், சிறிய சிக்கலான பயிற்சிகளை சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் அதை எதுவுமே அருணால் கடைபிடிக்க முடியல. கடைசியாக மலையின் உச்சியில் இருக்கும் ஒரு வயதான ஞானியை தேடி போனான் அருண். அவரிடம், எனக்கு கோபம் பயங்கரமாக வருது, ஆனால் அதை என்னால் க கண்ட்ரோல் பண்ணிக்கவே முடியல, இது எப்படியாவது கட்டுப்படுத்தணும், இதுக்கு நிறைய பயிற்சிகள் எனக்கு வேண்டாம், ரொம்ப ஈஸியாக அஞ்சே வினாடியில் என்னோடய கோபத்தை கட்டுப்படுத்தி ஆகணும், இதுக்கு ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு அந்த ஞானிகிட்ட அருண் கெஞ்சினான். அந்த ஞானி சிரித்து கொண்டே ஒரு சிறிய வாயகன்ற மண் குவளையை கையில் எடுத்தார். அந்த மண் குவளை முழுவதுமாக தண்ணீர் நிரப்பி அருணிடம் கொடுத்தாரு. ஞானி அருண்கிட்ட, உனக்கு அடுத்த முறை கோபம் வரும்போது நீ பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான் சொன்னார். இந்த மண் குவளையை எடுத்து அதில் உள்ள தண்ணீரின் அசைவை மட்டும் பாருன்னு சொன்னார். அந்த தண்ணீர் அசைவு அமைதியாகும் வரை நீ எதையும் பேசவோ இதற்கு எதிர்வினையாற்றவோ கூடாது. தண்ணீர் அமைதியாக இருந்தால் உன் கோபம் அடங்கிவிட்டது என்று அர்த்தம் அப்படின்னு சொன்னார். அருண் சற்று குழப்பமாக இருந்தாலும் இது ஒரு ஈஸியான வழியாக இருக்கே அப்படின்ட்டு, சரி நான் இதை செஞ்சு பார்க்குறேன் அப்படின்ட்டு அருண் கிராமத்துக்கே திரும்பிட்டான். ஒரு நாள் ஒரு சின்ன விஷயத்துக்காக அருணோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே அருண்கிட்ட சண்டை போட்டாங்க. வழக்கம் போல் அருணுக்கு கோபம் பயங்கரமாக வந்துருச்சு. உடனே அருண் ஞானி சொன்ன அந்த மெத்தடை ஃபாலோ பண்ண ஆரம்பித்தான். அந்த குவளையை எடுத்து அருண் தன் க கையில் வச்சு தண்ணீரோட அலையோட அசைவு கம்மியாகும் வரைக்கும் அமைதியாகும் வரைக்கும் அவனது முழு கவனமும் அந்த குவளையில் உள்ள தண்ணீரின் மீதே இருந்தது. வெறும் சில நிமிஷத்தில் தண்ணீரோட அசைவு அமைதியாயிருச்சு. அந்த குறுகிய நேரத்திற்குள்ள கோபத்தை தூண்டிய காரணம் அவனது மனதிலிருந்து முழுவதுமாக விலகிருச்சு. அவனோட உணர்ச்சிகள் அனைத்துமே சமநிலைக்கு வந்தது. கோபம் காணாமல் போனது. அருண் மறுபடியும் அந்த ஞானியை சந்திக்க சென்றார் சந்தோஷத்தில். ஞானி இதோட அர்த்தத்தை அர்த்தம் என்னங்கிறத முழுவதுமாக விளக்கினார். இந்த தண்ணீரில் எந்த மந்திரமும் இல்லை. கோபம் என்பது வேகமாக எரியும் ஒரு தீ. அதை தடுக்க நீண்ட ஆலோசனை தேவையில்லை. மாறாக எப்போ கோபம் வந்தாலும் நம்மளை உடனே வேறு வேலையில் நம்மளை முழுவதுமாக ஈடுபடுத்தினா கோபத்தோட தன்மை கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். இந்த ஐந்து வினாடியில் தண்ணீரை பிடிப்பதும் சிந்தாமல் பார்த்து கொள்வதும் அலையோட ஓட்டத்தை கவனிக்கிறது உன்னுடைய மனதிற்கு ஒரு இது ஒரு பிரேக்காக செயல்படுகிறது. இந்த ஐந்து வினாடிகள் தான் நீ உன்னை கட்டுப்படுத்தி கொள்ள வாய்ப்பு வழங்குகிறது. இந்த நிமிடத்திற்குள் உன் கோபமான மனது வேற வேலையில் ஈடுபடுவதால் கோபத்தின் தன்மை குறைகிறது என்று ஞானி அருணிடம் விளக்கினார். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.